அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தமிழ் இலக்கண வரலாறு. காலத்தால் முற்பட்ட மொழி தமிழ்மொழி. இம்மொழியில் காலந்தோறும் பல்வேறு இலக்கியங்கள் தோன்றியுள்ளன. அவை அவ்வக்கால மக்களின் பழக்க வழக்கங்களையும் பண்பாட்டினையும் வரலாற்றினையும் பதிவு செய்து வைத்துள்ளன. இலக்கியம் கண்டு அதற்கு இலக்கணம் இயம்பலின் எனும் கோட்பாட்டிற்கு இணங்க தமிழில் தோன்றிய இலக்கியங்களை நெறிமுறைப்படுத்த இத்தகைய இலக்கணங்கள் தமிழில் தோன்றின. அது மட்டுமல்லாமல் தமிழ் அறிய வேண்டும், தமிழ் மொழி கற்க வேண்டும் என்போர்க்கும் இவ்விலக்கணங்கள் பேருதவியாக இருந்தன. அவ்வாறு தமிழில் தோன்றிய இலக்கண நூல்கள் பற்றிய ஒரு பொது அறிமுகத்தை இந்த வகுப்பில் நாம் பார்க்கலாம். முதலில் தமிழில் இலக்கணங்கள் எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணங்கள் மொத்தம் ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இந்த ஐந்து இலக்கணங்களை பற்றி தமிழில் பல இலக்கண நூல்கள் வந்துள்ளன. அவற்றுள் நம் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள எட்டு இலக்கண நூல்களை பற்றிய அறிமுகத்தை மட்டும் இவ்வகுப்பில் காணலாம். ஒரு இலக்கியம் படைப்பதற்கு இலக்கணம் அவசியம் என்பதை நாம் முன்பே பார்த்தோம். அந்த வகையில் ஒரு இலக்கியத்திற்கு எப்படி இந்த ஐந்து இலக்கணங்கள் தேவைப்படுகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். ஒரு மொழி என்றால் எழுத்துக்கள் முக்கியம். இந்த எழுத்துக்கள் எவ்வாறு பிறக்கின்றன, எழுத்துக்களின் அமைப்பு முறை முதலியவற்றை சொல்வது எழுத்திலக்கணம். எழுத்துக்கள் இணைந்து எப்படி சொற்களாக மாறுகின்றன, அந்த சொற்களினுடைய வகைகள் என்ன என்பதை பற்றி விளக்குவது சொல்லிலக்கணம். நமக்கு எழுத்துக்கள் கிடைத்துவிட்டன, அவற்றிலிருந்து சொற்கள் உருவாகிவிட்டன. இதனால் என்ன பயன்? இலக்கியங்கள் படைப்பது. இப்பொழுது இலக்கியங்கள் படைக்க வேண்டுமென்றால் என்ன முக்கியமானது? என்ன பொருண்மையில் அந்த இலக்கியங்களை நாம் படைக்க வேண்டும்? அதற்காக உருவான இலக்கணம்தான் பொருள் இலக்கணம். அகம் புறம் என்ற இரண்டு பாகுபாடுகளின் அடிப்படையில் நாம் செய்யுள்களை இயற்றலாம். பொருட்களின் அடிப்படையில் செய்யுள்களை இயற்றலாம். அடுத்தது எப்படி செய்யுட்களை இயற்ற வேண்டும்? நமக்கு எழுத்துக்கள் இருக்கின்றன, எழுத்துக்களை கொண்டு சொற்கள் இருக்கின்றன. என்ன பொருண்மையில் பாட வேண்டும் என்பதற்கான பொருளும் இருக்கிறது. இனி எவ்வாறு பாட வேண்டும் என்பதற்கான விதிகளை வகுப்பது யாப்பிலக்கணம். செய்யுளினுடைய எழுத்துக்கள் அசை, சீர், சொல், அடி, தலை, தொடை என சொற்களினுடைய அமைப்புகளை வைத்து எப்படி செய்யுட்களை இயற்ற வேண்டும், வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என எப்படி செய்யுட்களை இயற்ற வேண்டும் என்ற விதிகளை நமக்கு கூறுவது யாப்பிலக்கணம். இப்பொழுது நமக்கு முழுமையாக ஒரு செய்யுள் கிடைத்து விட்டது. ஆனாலும் இந்த செய்யுள் வாசகரை ஈர்க்கும் வண்ணம் அழகுறச் செய்ய வேண்டும். அப்படி செய்வதற்காக இயற்றப்பட்டது தான் அணி இலக்கணம். அணி என்றால் அலங்காரம் என்று பொருள். செய்யுளுக்கான ஒரு அலங்காரமாக இந்த அணி இலக்கணம் உருவாக்கப்பட்டது. இவ்வாறு தமிழில் ஐந்திலக்கண கோட்பாடு இலக்கியங்களை படைப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இனி இந்த ஐந்து இலக்கணங்களை பற்றி கூறும் இலக்கண நூல்கள் பற்றியான அறிமுகத்தை பார்ப்போம்.
எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம் இம்மூன்று இலக்கணங்களை பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். இதனைத் தொடர்ந்து எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம் ஆகிய இரண்டுக்கு மட்டும் இலக்கணம் வகுத்த நூல் நன்னூல். பொருளிலக்கணம் இரண்டு வகைப்படும். ஒன்று அகப்பொருள், இன்னொன்று புறப்பொருள். அகப்பொருள் இலக்கண நூல் இறையனார் அகப்பொருள்
மற்றும் நம்பியகப்பொருள்.
புறப்பொருள் இலக்கண நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. தமிழில் தோன்றிய யாப்பிலக்கண நூல்களுள் குறிப்பிடத்தகுந்தது யாப்பருங்கலக்காரிகை. அடுத்தது அணி இலக்கண நூல் தண்டி அலங்காரம். இந்த ஆறு இலக்கண நூல்களும் நம் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல்கள் குறித்த ஒரு பொதுவான அறிமுகத்தினை நாம் இந்த வகுப்பில் காண்போம்.
முதலில் தொல்காப்பியம் தமிழில் தோன்றிய முதல் இலக்கண நூல் என்று குறிப்பிடுவர். எனினும் இவருடைய தொல்காப்பிய நூற்பாக்களில் என்ப, என்மனார் என்ற குறிப்புகளின் வழி இதற்கு முன் இலக்கண நூல் இருந்திருக்க வேண்டும் என்றும் கருதுவர். இந்நூலின் ஆசிரியர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் என்ற நூலை இயற்றியதால் இவர் இப்பெயர் பெற்றார் என்றும், பழமையான காப்பியக்குடியில் பிறந்ததால் இவர் தொல்காப்பியர் என பெயர் பெற்றார் என்றும் கூறுவர். இலக்கணம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியது தொல்காப்பியர்தான். தொல்காப்பியம் ஒல்காப் புகழ் தொல்காப்பியம் என்று சிறப்பித்து கூறப்படுகிறது. ஒல்கா புகழ் என்றால் குறையாத புகழ் என்று பொருள். இந்நூலுக்கு சிறப்பு பாயிரத்தை பாடியவர் தொல்காப்பியரின் ஒரு சாலை மாணாக்கரான பனம்பாரனார். ஒரு சாலை மாணாக்கர் என்றால் ஒரே வகுப்பில் பயின்றவர்கள்
என்று பொருள். இந்நூல் நிலந்தரு திருவின் நெடியோன் எனும் அரசனின் அரசவையில் அதங்கோட்டு ஆசான் எனும் புலவர் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டது. தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூலாகவும் மூன்றிலக்கண நூலாகவும் விளங்குகிறது. இனி இந்நூலினுடைய அமைப்பை பற்றி பார்ப்போம். இந்நூல் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று மூன்று இயல்களை கொண்டுள்ளது. எழுத்ததிகாரத்தில் ஒன்பது இயல்களும், சொல்லதிகாரத்தில் ஒன்பது இயல்களும், பொருளதிகாரத்தில் ஒன்பது இயல்களும் என மொத்தம் இருபத்தி ஏழு இயல்கள் உள்ளன. இந்த இருபத்தி ஏழு இயல்களிலும் மொத்தம் ஆயிரத்தி அறுநூற்றி பத்து நூற்பாக்கள் உள்ளன. எழுத்ததிகாரத்தில் எழுத்துக்களின் வகை, அவற்றின் எண்ணிக்கை, ஒலிகள் பிறக்கும் இடம், புணர்ச்சி வகைகள், நரம்பின் மறை எனும் இசை இலக்கணம், தமிழ் மாதங்களின் பெயர்கள் என்று அனைத்தும் விளக்கப்பட்டுள்ளன. சொல்லதிகாரத்தில் சொல் வகைகள், தொடர்களின் இலக்கணம், உயர்திணை அஃறிணை பாகுபாடு முதலானவை விளக்கப்பட்டுள்ளன. பொருளதிகாரம் இலக்கியம் படைப்போருக்கான படைப்பு குறிப்புகளை கொண்டுள்ளது. குறிப்பாக அகம், புறம் எனும் இலக்கிய படைப்பு கோட்பாட்டை மையமாக கொண்டுள்ளது.
அணி இலக்கண நுட்பம், யாப்பிலக்கண கூறுகள், மனிதனின் உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்தும் மெய்ப்பாடுகள் என அனைத்து செய்திகளும் இவ்வதிகாரத்தில் சிறப்பாக விளக்கப்பட்டுள்ளன. தமிழர்களின் வாழ்க்கை முறை சிறப்புகளை உயர்த்தி கூறும் நூலாகவும் ஒரு பண்பாட்டு கருவூலமாகவும் இந்த தொல்காப்பியம் விளங்குகிறது. சான்றாக ஒரு நூற்பாவினை நாம் பார்க்கலாம். எழுத்தெனப்படுப அகர முதல் நகர இருவாய் முப்பது என்ப. இது எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை என்பதை விளக்குகிறது. அடுத்த இலக்கண நூல் நன்னூல். இந்நூல் தொல்காப்பியத்தின் வழிநூலாக விளங்குகிறது. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம் ஆகிய இரண்டை பற்றி மட்டுமே இந்நூல் விளக்குகிறது. ஜனகாபுரி என்ற பகுதியை ஆண்ட சிற்றரசனான சீயகங்கன் என்னும் மன்னன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பவணந்தி முனிவர் இந்நூலை இயற்றினார். இந்நூல் கிபி பதிமூணாம் நூற்றாண்டை சார்ந்தது. நூல் அமைப்பு எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் எனும் இரண்டு அதிகாரங்களை கொண்டுள்ளது. எழுத்ததிகாரத்தில் ஐந்து இயல்கள் உள்ளன. எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல். சொல்லதிகாரத்தில் பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உரியியல் எனும் ஐந்து இயல்கள் உள்ளன. இவற்றோடு சேர்த்து பாயிரவியல் எனும் இயலும் ஐம்பத்தி ஆறு நூற்பாக்களை கொண்டு அமைந்துள்ளது. மொத்தம் இந்நூலில் நானூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. பாயிரவியலில் பொதுப்பாயிரம், சிறப்பு பாயிரம், நூலின் பயன், நூலில் ஏற்படும் குற்றங்கள், நூலின் அழகு, ஆசிரியருக்கு உதாரணம், மாணவர் நிலை ஆகியவை விளக்கப்பட்டுள்ளன. எழுத்ததிகாரத்தில் எழுத்துக்கள், அதன் ஒலி அளவு, எழுத்துக்களின் புணர்ச்சி, உருபுகள் ஆகியவை விளக்கப்பட்டுள்ளன. சொல்லதிகாரத்தில் சொற்களின் வகைகள், தொகைகளின் வகைகள் முதலானவை விளக்கப்பட்டுள்ளன. அடுத்து நாம் பார்க்க இருப்பது இறையனார் அகப்பொருள். இறையனார் என்பவர் இந்நூலினை தொகுத்துள்ளார். இதனால் இந்நூல் இறையனார் களவியல் அல்லது இறையனார் அகப்பொருள் என பெயர் பெற்றது. இந்நூலுக்கு நக்கீரர் எழுதிய உரை மட்டுமே கிடைத்துள்ளதால் இந்நூல் இறையனார் களவியல் உரை என்று அழைக்கப்படுகிறது. பொருளிலக்கணத்தில் அகப்பொருள் பற்றி கூறும் நூலாக இந்நூல் அமைந்துள்ளது. அகப்பொருள் களவியல், கற்பியல் எனும் இரண்டு பிரிவுகளை கொண்டது. களவு பிரிவில் முப்பத்தி மூணு நூற்பாக்களும் கற்பு பிரிவில் இருபத்தி ஏழு நூற்பாக்களுமாக மொத்தம் அறுபது நூற்பாக்கள் இதில் அடங்கியுள்ளன.
இந்நூலின் சிறப்பினை இனி பார்ப்போம். சிலப்பதிகாரத்தில் வரும் உரைப்பாட்டு மடை எனும் பகுதிக்கு பின்னர் தமிழில் காணப்படும் உரைநடை எனும் சிறப்புக்குரியது இந்த இறையனார் களவியல் உரை. இந்நூலில் முச்சங்க வரலாறு மற்றும் கடல்கோள்கள் குறித்த பதிவுகள் இடம்பெற்றுள்ளன. தமிழரின் அகவாழ்வை பற்றி இந்நூல் சிறப்பாக எடுத்துரைக்கின்றது. அடுத்தது நம்பி அகப்பொருள். நாற்கவிராச நம்பி என்பவரால் இயற்றப்பட்டது. இவர் பன்னெண்டாம் நூற்றாண்டைச் சார்ந்தவர். சமண சமயத்தைச் சார்ந்தவரான இவர் ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி எனும் நான்கு கவிதைகளையும் திறமையாக பாடவல்லவர் என்பதால் இவர் நாற்கவிராச நம்பி என பெயர் பெற்றார். தமிழ், வடமொழி எனும் இரு மொழிகளிலும் வல்லவராக இருந்தார். இந்நூல் தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்டு எழுதப்பட்ட வழிநூலாகும். நூல் அமைப்பு. இந்நூல் ஐந்து இயல்களை கொண்டது. அகத்திணையியல், களவியல், வரைவியல், கற்பியல், ஒழிபியல் எனும் ஐந்து இயல்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூற்பாக்கள் அடங்கியுள்ளன. அகத்திணையியல் என்றால் அகவாழ்வை பற்றி குறிப்பிடுவது, பொது அறிமுகமாக இருப்பது. அதன்பின் காதல் வாழ்க்கையை பற்றி கூறுவது களவியல், திருமண வாழ்க்கையை பற்றி கூறுவது வரைவியல், திருமணத்திற்கு பின்பான வாழ்க்கையை பற்றி கூறுவது கற்பியல், இவை அனைத்திலும் சொல்லாமல் விட்டவற்றை கூறுவது ஒழிபியல். இவ்வைந்து இயல்களில் கிளவி, தொகை, வகை, விரி என நூற்பாக்கள் பிரிக்கப்பட்டுள்ளன. இந்நூலில் அன்பின் ஐந்திணையோடு கைக்கிளை, பெருந்திணை பற்றியும் குறிப்புகள் உள்ளன. தலைவி, தலைவன், தோழி, செவிலி, நற்றாய், பாங்கன் முதலானவர்கள் பற்றியன இலக்கிய கூறுகள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. அடுத்து புறப்பொருள் வெண்பா மாலை. தமிழில் புற இலக்கணம் பற்றி கூறும் ஒரே நூல் புறப்பொருள் வெண்பா மாலைதான். இதனை எழுதியவர் ஐயனார் இதனார். தொல்காப்பியர் புறத்திணைகள் ஏழு என்று கூறியதிலிருந்து மாறுபட்டு புறத்திணைகள் பனிரெண்டு என்று வலியுறுத்தியவர் ஐயனார் இதனார். இவர் தொல்காப்பியம் மற்றும் பன்னிரு படலம் ஆகியவற்றின் வழிநூலாகவே இந்நூல் இயற்றப்பட்டுள்ளது. இந்நூல் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் தோன்றியதாக கருதப்படுகிறது. இந்நூலில் இடம்பெற்றுள்ள மேற்கோள் பாடல்களை நூலாசிரியரே இயற்றியுள்ளார். இந்நூலுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் சாமுண்டித்தேவ நாயக்கர் ஆவார். நூல் அமைப்பு. இதன் பகுதிகள் திணை பன்னிரண்டு, நூற்பா பத்தொன்பது, கொழு முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று, வெண்பா முன்னூற்றி அறுபத்தி ஒன்று. திணைகளின் துறைகளை பட்டியலிடும் வகையில் நூற்பாக்கள் அமைந்துள்ளன. துறையில் இலக்கணத்தை விளக்கும் வகையில் கொழு அமைந்துள்ளது. இந்நூலாசிரியர் புறப்பொருளினை புறத்திணைகள், புறப்புறத்திணைகள், அகப்புறத்திணைகள் என பிரித்து கூறுகிறார்.
வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை ஆகிய ஏழு திணைகளும் புறத்திணைகள் என்றும், வாகை, பாடாண், பொதுவியல் ஆகிய மூன்றும் புறப்புறத்திணைகள் என்றும், கைக்கிளை, பெருந்திணை ஆகிய இரண்டும் அகப்புறத்திணைகள் என்றும் பிரித்து கூறுகிறார். இந்நூலில் புறப்பொருள் இலக்கணமான அரசியல், வீரம், போர், தூது, வெற்றி, கொடை, நிலையாமை ஆகியவை எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. அடுத்து யாப்பருங்கலக்காரிகை. தொல்காப்பியத்திற்கு பின் யாப்பியல் நூல்களுள் இதுவே சிறப்பு பெற்றதாக கருதப்படுகிறது. கிபி பத்தாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டது. இந்நூலை இயற்றியவர் அமித சாகரர். சாகரம் என்பதற்கு கடல் என்று பொருள். செய்யுள் இலக்கண நூலான இதனை காரிகை என்றும் அழைப்பர். இந்நூலாசிரியரின் மாணவரான குணசாகரர் என்பவர் இந்நூலுக்கு உரை எழுதியுள்ளார். நூல் அமைப்பு. இந்நூல் மூன்று இயல்களை கொண்டுள்ளது. உறுப்பியல், செய்யுளியல், ஒழிபியல். கட்டளை கலித்துறை யாப்பில் இந்நூல் பாடப்பட்டுள்ளது. மூன்று இயல்களுக்கும் சேர்த்து மொத்தம் நாற்பத்தி நான்கு கட்டளை கலித்துறைகள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. மகடுவை முன்னிலையாக வைத்து எழுதப்பட்ட இலக்கண நூல். மகடுவு முன்னிலை என்றால் மகளிரை முன்னிலைப்படுத்தி பாடப்படும் இல இலக்கண நூல். உறுப்பியலில் செய்யுளுக்கு அடிப்படையான உறுப்புகளாக அமையும் எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை முதலியவற்றின் இலக்கணங்கள் விளக்கப்பட்டுள்ளன. செய்யுளியலில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா முதலிய பா வகைகளும் துறை, தாழிசை, விருத்தம் எனும் பா இனங்களும் விளக்கப்பட்டுள்ளன. ஒழிபியலில் மேற்கண்ட இயல் இரண்டு இயல்களுக்கும் பொதுவான பல செய்திகள் இடம்பெற்றுள்ளன. காரிகை கற்று கவிபாடுவதினும் பேரிகை கொட்டி பிழைப்பது நன்று எனும் முதுமொழி காரிகையின் கடினத்தன்மையையும் நுட்பத்தையும் சிறப்பினையும் எடுத்துரைப்பதாக அமைந்துள்ளது. அடுத்து தண்டி அலங்காரம். இந்நூல் காவ்யதர்சம் எனும் வடமொழி நூலை தழுவி எழுதப்பட்டது. தண்டி என்பவரால் எழுதப்பட்டதால் இந்நூல் தண்டி அலங்காரம் என பெயர் பெற்றது. இந்நூலிற்கு அணியதிகாரம் என்று வேறொரு பெயரும் உண்டு. அலங்காரம் என்றால் அழகு என்று பொருள். செய்யுளுக்கான அழகினை எடுத்துரைப்பதாக இந்த இவ்விலக்கணம் அமைந்துள்ளது. இந்நூலை இயற்றிய தண்டி கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். நூல் அமைப்பு. இந்நூல் மூன்று இயல்களை கொண்டுள்ளது. பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல். மொத்தம் நூற்றி இருபத்தி ஆறு நூற்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. இவற்றுள் செய்யுள் வகைகள் நான்கினையும் காப்பியங்களின் வகைகளையும் அவற்றுக்கான இலக்கணத்தையும் அவற்றினுடைய நெறி வகைகளையும் விளக்கியுரைக்கின்றது. மேலும் முப்பத்தி ஐந்து வகையான அணிகளையும் அவற்றுக்கான இலக்கணத்தினையும் சித்திரக்கவிகளுடைய வகைகளையும் இந்நூல் விளக்கி உரைக்கின்றது. தமிழில் இதுவரை நாம் பார்த்த இலக்கணங்கள் மட்டுமல்லாது பல இலக்கண நூல்கள் பிற்காலத்தில் தோன்றியுள்ளன. ஐந்திலக்கண வகைகளிலிருந்து ஆறாவது இலக்கணம், ஏழாவது இலக்கணம் எனும் அளவிற்கு இலக்கணங்கள் பல்கி பெருகியுள்ளன என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தமிழில் இலக்கண வரலாறு என்பது ஒவ்வொரு காலத்தின் தேவையின்படி பல வகைகளாக உருப்பெற்றுள்ளன என்பதை நாம் இவ்வகுப்பில் தெரிந்து கொண்டோம். இலக்கண வரலாறு குறித்து கட்டுரை எழுதுக என்று தேர்வில் வினா வரும்பொழுது முன்னுரையாக தமிழில் இலக்கணங்களினுடைய தேவை பற்றிய அறிமுகத்தினை எழுத வேண்டும். அதனைத் தொடர்ந்து இலக்கணங்கள் ஐந்து வகைப்படும் என்பதையும் அந்த ஐந்து வகைகள் எவை என்பதையும் எழுத வேண்டும். அதனைத் தொடர்ந்து தமிழ் இலக்கணங்களில் உங்கள் பாடற்பகுதியில் இடம்பெற்றுள்ள ஏழு இலக்கண நூல்கள் எந்தெந்த வகை இலக்கணங்களில் இடம்பெற்றுள்ளன என்பதை அறிமுகப்படுத்தி அதற்கு அடுத்த நிலையில் ஒவ்வொரு நூல் குறித்த சிறு அறிமுகத்தை வழங்கி கடைசியாக இலக்கணங்கள் என்றும் முடிந்து விடுவதில்லை, ஒவ்வொரு காலத்தின் தேவைக்கேற்ப புது புது இலக்கணங்கள் உருவாகி கொண்டே இருக்கும் என்பதை கூறி இந்த கட்டுரையை நிறைவு செய்யலாம். தமிழ் இலக்கண வரலாறு குறித்த அறிமுகத்தினை இவ்வகுப்பில் பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.